ஏய் நல்லா இருக்கா? சக்கரை கம்மியா இருக்கு. என் முடிய பாரு, முடிய பாரு.
மட்டும் ஒரு
ஒழுகுதா? ஏய் கெட்ட வார்த்தை பேசாத குடிக்கிறப்ப.
ஏதாவது சொல்லு. என்னத்தடா சொல்றது?
நல்லா இருக்கான்னு கேட்டேன்.
நல்லா இருக்கு.
சொல்லிட்டு போயிருமா அவன்கிட்ட நல்லா இல்லைன்னு அடிச்சு. ஆனா குடிக்கிறது வாய் வச்சு எடுக்காம குடிக்கிறேன் நல்லா இல்லைன்ற.
ஏதோ ஒரு அசிங்கத்தனம் பண்ணிட்டு இருக்கேன் நானும்.
வீடியோ எடுக்க சொன்னா என் நெஞ்சு வேற ஏதாச்சும் எடுத்து வையேன், அதை எடுக்க முட்டை அதையும் எடுத்து வை. கடைக்காரங்க வந்துட்டாங்களா வரலையா?
வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
வந்துட்டாங்கன்னு சொல்ல வேண்டியதானே.
என்ன பண்ணிட்டு இருக்க? வரத்துக்கு வாடா.
புதையல் எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க, வண்டியிலேருந்து இடத்த எடுக்கிறாங்களோ. ஃபோன் பண்ணி 5 நிமிஷத்தில் வாரேன்னு சொன்னாங்க. ஜூஸ் கொடுத்து முடிச்சாச்சா? பேசாமல் எங்கள் வீட்டுக்கு போய் காசாச்சும் எடுத்துகிட்டு வந்துருக்கலாமா? உட்காந்துக்கிட்டே இருந்து 5 நிமிஷம் 5 நிமிஷம் 50 நிமிஷம் ஆக்குவாங்க, தெரியாது எனக்கு. அதான் சின்ன பையன் கூட சேர கொண்டு கரெக்டாக இருக்கு. இரு குடிச்சிட்டு வரேன், முழுங்கிறவா அப்படியே உள்ள போய் சிக்கிக்கிறேன் எனக்கு. வண்டி சாவி தொலைஞ்சிச்சுன்னு கடைக்கு வந்தா சாப்பிட போயிட்டாங்க. ஏன்டா தொலைச்ச இருக்கு? அதான் பழைய பொழுது தொலைஞ்சாலே அவதி தான் எல்லாத்துக்குமே. அதான் பழசு எப்போதுமே முக்கியம். காதில் வச்சுக்கிட்டு எதுக்குடா வண்டி ஓட்டுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. அதை ஃபோனை கீழே வச்சுட்டு பேசினாலும் ஓகே, அது வளைச்சிக்கு வளவுல எஸ்பெண்டில் வந்து ஃபோனை காதில் வச்சுருக்காங்க.
அவனுக்கு என்ன ஊம்புன்னு தெரியல, அவனும் வண்டி எடுத்துக்கிறான்.
பைத்தியக்கார மாதிரி கார் ஓட்டுறாங்க. நீ உள்ள விட்டு ஆட்டிடாத, அவ்வளோதான்.
அவன்
ஆட்டாம ஓட்டு வண்டியை, ஸ்லோவாக ஓட்டு, ஹார்ன் அடிச்சு ஓட்டு, எல்லா ரூல்ஸும் போட்டு ஃபாலோ பண்ணு.
ஆமா, எங்கிட்டு போனோம்?
நேராக போ, நேராக போ, நேராக போ. நேராக போனால் சுடுகாட்டுக்கு போயிடாத.
நேரம் போனா கேட்டு தான்
நேராக போ, கட்டாகும் பாரு ரோடு.
ரோடு கேட்டாங்கம்மா. நான் ஏதோ வீட்டுக்கு கூட்டு வந்துடுறானோ இதா
இது என்ன திருப்பி இப்படி கட் பண்ணுற? ஐயோ, நீ மொதல் இப்படி திருப்பு மொதல் வண்டியை.
இதை கட் பண்ணுங்க.
நான் மறந்துட்டேன், அங்கே முன்னாடியே வழி.
இங்க வாங்க, வீடு எப்படி இருக்கு?
இப்படி போ.
செம்மையா இருக்கு.
வீடு செம்மையாக தான் இருக்கும். கோடீஸ்வரங்க, இதெல்லாம் கோடீஸ்வர ஏரியா, அப்படிதான் இருக்கும்.
உழுக்கலையா? உழுக்கலையா?
இல்லை ஐயோ, சைட்டில் கட் பண்ணு அந்த ரோட்டில்.
இருக்கா?
ஆமாம், என்னடா கத்துறாங்க.
பூனை விட்டா போதும்.
இதெல்லாம் இதுதான் அந்த விஐபி ஏரியா எங்கள் ஏரியாவில்.
எங்கிட்ட அப்படியா?
இப்படி ஆ நீ ஓட்டுற பின்னாடி உட்காந்துக்காரு, எனக்கு தானே தெரியும் பையன், உனக்கு என்ன தெரியும்?
எங்க
ஒரு அவ்வளோ பெரிய வீடு, இது அழகா இருக்கா டிசைனா? ரைட்டில் போ.